சொல்லுவோம். அந்த கதிர்கள் வரக்கூடிய நிலையில் வந்து அந்த வரக்கூடிய கதிர்கள் திடமாக வர்றதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே மருந்து கொடுக்கலாம். அப்படி ஸ்ப்ரே மருந்து என்ன கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, மல்டி விட்டமின் ஏக்கருக்கு 1/2 லிட்டர் மல்டி விட்டமின், அதாவது மைக்ரோநியூட்ரியன்ட் வித் வந்து ஜிப்ரலிக் எல்லாமே சேர்ந்த மாதிரி வரும். ஜிப்ரலிக், மல்டி விட்டமின், அதாவது calcium, magnesium, sulphur, zinc, ferrous இந்த மாதிரியான முக்கியமான நுண்ணூட்டங்கள்லாம் சேர்ந்ததாக வரக்கூடிய ஸ்ப்ரேயாக கொடுக்கக்கூடிய ஃபோலியார் அப்ளிகேஷனாக கொடுக்கக்கூடியது கொடுக்கறது மூலமாக நல்ல அதிக எண்ணிக்கையிலான நல்லா பால் பிடிச்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, நல்ல அதிக எடை வரக்கூடிய நெல் மணிகளை வந்து நம்ம உருவாக்க முடியும். அது மாதிரி வந்து இதை வந்து கொடுக்கும்போது நம்ம வந்து முக்கியமாக ஒரு ஒரு தடவை நீங்கள் மருந்து அடிக்கக்கூடிய ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கண்டிப்பாக தண்ணி வந்து வடித்து விட்டு வச்சு அடிச்சுட்டு ஒரு நாள் காய விட்டு நீங்கள் தண்ணி கட்டிக்கலாம். இதில் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இதில் வரக்கூடியது இது வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் ரகம் வந்து குலை நோய்க்கு சிறிதளவு சற்று எதிர்ப்பு திறன் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது குலை நோய் அப்படி பிளாஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, ரைஸ் பிளாஸ்ட்னு சொல்லக்கூடியது, பேடி பிளாஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த குலை நோய்க்கு வந்து எதிர்ப்புத்தன்மை கொண்டது அப்படின்ற மாதிரியா இருக்குது. ஆனால் வந்து சில பகுதிகளில் வந்து குலை நோய் தான் இதனுடைய மெயினான பிரச்சனையாக இருக்குது. இந்த பிபிடியை பொறுத்த வரைக்கும் குலை நோயினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய மருந்துகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து நம்ம விலை குறைந்த மருந்துகளே போதுமானது. குறிப்பாக அதில் முதலாவதாக சொல்லக்கூடியது ட்ரைசைக்ளோசோல். ட்ரைசைக்ளோசோல்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து ட்ரைசைக்ளோசோல் வந்து ஏக்கருக்கு 150 கிராம். இது கூட வந்து மேங்கோசப், மேங்கோசப்ன்றது நமக்கு தெரியும், டைத்தேனியம் 45ன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 250 கிராம். இதை கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இந்த குலை நோயை வந்து மிக விரைவாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இது வந்து நோய் வந்தாலும் வரட்டாலும் நம்ம வந்து முன்னாடியே ஸ்ப்ரே பண்ணுறது மிகவும் அருமையாக இருக்கும். ஏன்னா வந்து நோய் வரும் முன்னே நம்ம அதை தடுத்துடலாம். இது வந்து குறைந்த விலை மருந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூ மாலிகூல்ஸ் இருக்குது. இந்த வந்து குலை நோயை மிகச் சிறப்பாக கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து நியூ மாலிகூல் நிறைய இருக்குது. குறிப்பாக வந்து azoxystrobin with tebuconazole, azoxystrobin with tebuconazole வந்து ஏக்கருக்கு 250 மில்லி. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அசாக்சிஸ்ட்ரோபின் வித் மேங்கோசப் ஏக்கருக்கு 300 கிராம். இது எல்லாமே வந்து இந்த நோயை வந்து சிறப்பாக கட்டுப்படுத்தும். புது மருந்துகள், புது மாலிகூல் அப்படின்னு பார்த்திங்கன்னா trifloxystrobin with tebuconazole, trifloxystrobin with tebuconazole வந்து ஏக்கருக்கு 100 கிராம். மருந்துகள் ஏதாவது ஒன்று கொடுக்கறது மூலமாக இந்த குலை நோயை வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்தி விடலாம். முக்கியமான விஷயம், தண்ணி வந்து எப்போவுமே மீடியமான அளவுக்கு தண்ணி கட்டணும். அதிகமாக தண்ணி வைக்கக்கூடாது, அதிகமாக சேறு உருவாகிற மாதிரி வச்சக்கூடாது. தண்ணி வடிய வடிய விட்டு தண்ணி கட்டணும். தண்ணி காய நீர் மறைய நீர் கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி அப்பப்போ கொஞ்சம் காய விட்டு தண்ணி கட்டணும். காய விட்டுனா ரொம்ப தரை வடிக்கிற அளவுக்கு காய விட வேண்டாம், தண்ணி இறங்குற அளவுக்கு பூமியில் இறங்குறதுக்கு அப்புறம் மாதிரி வச்சு நீங்கள் தண்ணி கட்டினா போதும். அது மாதிரி முக்கியமான விஷயம் களை கட்டுப்பாடு. நீங்கள் தேவையான அளவுக்கு களை கொல்லிகளை பயன்படுத்தி அல்லது ஆட்களை கொண்டு களை எடுத்து களைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது. குறிப்பாக வந்து இந்த 25வது நாள்லேருந்து ஒரு 60 நாளைக்குள்ளே வந்து உங்களுக்கு தூர்கள் கிளைக்கக்கூடிய பருவம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து களைகள் இல்லாமல் வைத்துக்கொண்டாலே அதிக அளவு தூர் களைப்புகள் வர ஆரம்பித்துவிடும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சாப்லேஸ் எல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல வேர் வளர்ச்சி, தூர் களைப்புகள் வரும். இதன் மூலம்